அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சமூகப்பற்றாளன் ஞானச்சித்தனின் தினமொரு பயனுள்ள தகவல். நாள் இருபத்தி ரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மாவீரன் அலெக்சாண்டர், தேசிய கவிஞர் மகாகவி பாரதியார், வீரத்துறவி விவேகானந்தர், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், சினிமா பாடல் ஆசிரியர்கள் நா முத்துக்குமார் மற்றும் அண்ணாமலை. மேற்காணும் அனைத்து பிரபலங்களுக்கிடையே ஒரு ஒற்றுமை உண்டு. அது என்னவென்றால், அவர்கள் அனைவருமே வாழ வேண்டிய இளம் வயதிலேயே சாதனை படைத்து சரித்திரமாக மாறி மரணத்தை தழுவிய மா மனிதர்கள் ஆவார்கள். அவர்கள் அனைவருமே வள்ளுவரின் குறளின்படி தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதின்றேல் தோன்றலின் தோன்றாமை நன்று என்பதற்கு எடுத்துக்காட்டாய் திகழ்பவர்கள் ஆவார்கள். அந்தந்த காலகட்டத்தில் அவர்கள் வாழ்ந்தபொழுது அந்தந்த சமூக மக்களால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் ஆவார்கள். மேற்காணும் அனைவருமே இந்த சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டாலும் அனைவருமே இரவாத புகழுடைய சாதனையாளர்கள் என்பது நாம் எல்லோரும் அறிந்ததே ஆகும். மேற்காணும் வரிசையில் விடுபட்ட மனிதர்களில் கணித மேதை ராமானுஜம் அவர்களும் ஒருவராவார். டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியான இன்று கணித மேதை ராமானுஜம் அவர்களின் பிறந்த தினம் ஆகும். அவர் பிறந்த தினம் தேசிய கணித தினமாக முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அவர் பிறந்த தினத்தை தேசிய கணித தினமாக நாம் கடைபிடித்து வருகிறோம். வெற்றிலை நகரம் மற்றும் கோயில் நகரம் என்று அழைக்கப்படும் கும்பகோணத்தில் இருக்கும் அன்று பள்ளியாக இன்று கல்லூரியாக திகழும் அரசு கலைக்கல்லூரியில் ராமானுஜம் அவர்கள் படித்தார். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரிக்கு பல்வேறு சிறப்புகள் உண்டு. அது என்னவென்றால், தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படும் உவே சாமிநாதர் அவர்கள் ஆசிரியராக பணிபுரிந்த கல்லூரி, கணித மேதை ராமானுஜம், கவிஞர் பிறை சூடன், இயக்குனர் லிங்குசாமி மற்றும் எழுத்தாளர் பிருந்தா சாரதி போன்ற சாதனையாளர்களை உருவாக்கிய கல்லூரி. மேலும் சேது, ஆனந்தம், பாஸ் என்கின்ற பாஸ்கரன் போன்ற படங்களின் முக்கிய காட்சிகள் எடுக்கப்பட்ட கல்லூரி. அதோடு மட்டுமல்லாமல் இயற்கையோடு பொருந்திய காவேரி ஆற்றின் கரையோரம் மூன்று நூற்றாண்டுகளாய் கம்பீரமாய் காட்சியளித்து பல அறிஞர்களை, வெற்றியாளர்களை உருவாக்கும் கல்லூரி. சரி நண்பர்களே, கணித மேதை ராமானுஜம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பின்வருமாறு.
தமிழகத்தின் பெருமையை உலகறிய செய்த கணிதமேதை இராமானுஜத்தின் நூற்றி முப்பத்தி ஏழாவது பிறந்த நாள் இன்று ஆகும். அவரது பிறந்த நாள் தேசிய கணித தினமாக அனுசரிக்கப்படுகிறது என்பதை நாம் முன்பே சொல்லியிருந்தோம். கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜம் அவர்கள் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈரோட்டில் பிறந்தார். உலகின் ஆரம்பகால கணித வளர்ச்சிக்கு இந்தியா பல்வேறு பங்களிப்பை செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. பூஜ்ஜியத்தை இந்த உலகுக்கு அறிமுகம் செய்தது இந்தியாவாகும். ஆரியப்பட்டாவுக்கு பின் பதினாறாம் நூற்றாண்டில் கணிதத்துறையில் இந்தியா பின்தங்கியது. ராமானுஜம் அவர்களின் மூலம் இருபதாம் நூற்றாண்டில் இந்தியா மீண்டும் சிறந்து விளங்கத் தொடங்கியது. ஆர்க்கிமிடிஸ், நியூட்டன் போன்ற விஞ்ஞானிகளுடன் ஒப்பிட்ட பெருமை ராமானுஜத்திற்கு உண்டு. இளம் வயது முதல் கணித நூல்களை தேடி தேடி படித்தார். விடை காண முடியாத ஆறாயிரம் தேற்றங்களை நிரூபிக்க முயன்றார். ராமானுஜத்தின் கணித அறிவிற்கு மதிப்பெண் கொடுத்தால் அதற்கு நூறு மதிப்பெண் கொடுப்பேன் என்று பிரிட்டன் கணித மேதை ஹார்டி அவர்கள் கூறியுள்ளார். அந்த அளவிற்கு எளிமையாகவும் விரைவாகவும் கணித செயற்முறைகளை செய்து அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியவர் ராமானுஜம் ஆவார். ஹார்டியின் அழைப்பை ஏற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார் ராமானுஜர். அங்கு சென்ற சில நாட்களிலேயே ராமானுஜத்தின் திறமை உலகின் கவனத்தை ஈர்த்தது. ராமானுஜர் அறிவை இந்த உலகிற்கு உரைத்த பெருமை பேராசிரியர் ஹார்டிக்கு உண்டு. உணவு பிரச்சனை, வீட்டு நினைவு ஆகிய காரணங்களால் இங்கிலாந்து வாழ்க்கை அவருக்கு ஒத்து வரவில்லை. எனவே உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியா திரும்பி அவர் இந்தியாவில் சிகிச்சை பெற்று வந்தார். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறைவனடி சேர்ந்து இரவாத புகழை அடைந்தார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் வெள்ளக்கல்பட்டி என்கின்ற சிறிய கிராமத்தில் பிறந்த நான் தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருக்கும் கணித மேதை ராமானுஜம் அவர் கால்பட்ட புண்ணிய பூமியில் அவர் படித்த கல்லூரியில் நான் படித்ததற்காக மட்டற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இக்கட்டுரையை படிக்கும் அன்பர்களே, நண்பர்களே, கும்பகோணம் பக்கம் செல்லும்போது கல்லூரிக்குள் நுழைந்தால் கல்லூரி வளாகத்தில் கம்பீரமாய் காட்சியளிக்கும் கணித மேதை இராமானுஜம் அவர்களின் திருவுருவ சிலையை நீங்கள் காணலாம். ஒரு மாணவனுக்கு தான் படித்த இடத்தில் சிலை நிறுவியது ஒன்றே போதும் கணித மேதை சாதனையை இந்த உலகிற்கு பறைசாற்ற. இறுதியாக, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். அந்த பொன்மொழிக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு கணித மேதை இராமானுஜம் என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன், வெள்ளக்கல்பட்டி, நாமகிரிப்பேட்டை, நாமக்கல் மாவட்டம்.